முருகப்பெருமான் அமர்ந்து அருள் புரியும் அற்புத தலங்கள்ல ஒன்று தான் கோயம்புத்தூர்ல இருக்க maruthamalai. இந்த கோவிலோட வரலாற்றையும் சிறப்பம்சத்தையும் இந்த காணொளி பதிவுல பார்க்கலாம் வாங்க. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பது வாக்கு. அதாவது மலைகள் இருக்க இடத்துல எல்லாம் முருகன் இருப்பாருன்னு சொல்லுவாங்க. முருகர் அமர்ந்து அருள் புரிகிற அற்புத தலங்கள்ல ஒன்று தான் கோவையில் இருக்க maruthamalai. maruthamalai முருகனை பத்தி அருணகிரிநாதர் பாடல் ஒன்றுல தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. முருகருக்கு அறுபடை வீடுகள் இருக்குன்னு நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆனா இந்த maruthamalai முருகரோட ஏழாம் படை வீடு அப்படின்னு புகழ்பெற்ற ஒன்னா விளங்குது. maruthamalaiயில முருகனோட அருள் பெற்ற பாம்பாட்டி சித்தர் முருகனுக்கு புது சிலையே வடிச்சார். இந்த சிலை தான் கருவறையில இருக்கு. இரண்டு கரங்களோடு உள்ள இந்த முருகப்பெருமான் பழனியில உள்ள முருகனை போலவே வலது கையில தண்டத்தோடும் இடது கையை இடுப்புல வச்சது போலையும் நமக்கு காட்சி தர்றாரு. தலையில குடுமியும் காலில் தண்டையும் அணிஞ்சிருப்பாரு. தினமும் ராஜ அலங்காரம், சந்தன காப்பு, விபூதி காப்பு அப்படின்னு மூன்று வித அலங்காரத்தோட காட்சி தருவார். விசேஷ நாட்கள்ல வெள்ளிக்காப்பும் கிருத்திகை மற்றும் தைப்பூச நாட்கள்ல தங்கக்காப்பும் அணிவாரு. அர்த்த ஜாம பூஜையில மட்டும்தான் maruthamalai முருகனை தண்டாயுதபாணியா சுயரூபத்துல பார்க்க முடியும். அந்த நேரத்துல முருகன் ஆபரணம், கிரீடம் எதுவும் இல்லாம வேட்டி மட்டும் உடுத்தியிருப்பாரு. இந்த maruthamalai சோமஸ்கந்த தலம் அப்படிங்கிற அமைப்பை பெற்ற தலமாகும். சோமஸ்கந்த தலம் அப்படின்னா சிவனுக்கும் பார்வதிக்கும் நடுவுல முருகர் காட்சி தருவதை குறிக்கும். இது முருகரோட தலமா இருந்தாலும் அவரோட வலதுபுறத்துல பட்டீஸ்வரரும் இடதுபுறத்துல மரகதாம்பிகையோட சன்னதியும் இருக்கு. பஞ்ச விருட்சக விநாயகர் இருக்கதும் இங்கே தான். அதாவது பொதுவாகவே விநாயகர் அரச மரத்தோட அடியில் மட்டும்தான் வீற்றிருப்பார். ஆனால் இங்கே அரச மரம், அத்தி மரம், வேப்ப மரம், வன்னி மரம், கொரக்கட்டை மரம் அப்படின்னு அஞ்சு மரத்துக்கு அடியில் இருக்காரு. அதனாலேயே இந்த விநாயகருக்கு பஞ்ச விருட்சக விநாயகர் அப்படின்னு பேர் வந்துச்சு. இந்த விநாயகருக்கு அருகாமையில மயில் மேல அமர்ந்தபடி கையில வேலோட முருகப்பெருமான் காட்சி தருவாரு. மருத மரங்கள் நிறைஞ்சும் நோய் தீர்க்கும் முக்கிய மூலிகைகளை உள்ளடக்கிய மலையில அருள்பவராக இருக்கிறதுனால இவரை மருதாச்சலமூர்த்தி அப்படின்னு கூப்பிடுறாங்க. மருத மரமே இந்த தலத்தோட விருட்சக மரமாகும். இந்த மலையோட தீர்த்தம் மிகவும் பிரசித்தி பெற்றதா இருக்கும். மலையில இருக்க ஒரு மருத மரத்தோட அடியில இருந்து இந்த தீர்த்தம் உற்பத்தி ஆகுதுன்னு சொல்றாங்க. மருத சுனையிலிருந்து உற்பத்தி ஆகிற தீர்த்தத்துல தான் சுவாமியோட அபிஷேகமும் நடக்குது. மலைப்பாறைக்கு மத்தியில உள்ள ஒரு குகையில பாம்பாட்டி சித்தரோட சந்நிதி இருக்கு. இங்க வலது கையில மகுடியும் இடது கையில தடியும் வச்சு அருள் புரிகிறாரு. இவருக்கு பக்கத்துல சிவலிங்கமும் நாகர் திருமேனி கல்லும் இருக்கு. முருகனுக்கு பூஜை செஞ்சு முடிச்சதும் பாம்பாட்டி சித்தருக்கு பூஜை செய்யறாங்க. பாம்பாட்டி சித்தர் இப்பவும் இங்க முருகனுக்கு பூஜை செய்யறதா ஒரு ஐதீகம் இருக்கு. பாம்பாட்டி சித்தர் சந்நிதியில உள்ள பாறையில நாக வடிவம் ஒன்று இருக்கும். அதுல இருக்க நாக வடிவுல முருகன் சித்தருக்கு காட்சி தந்ததா இந்த தலத்தோட புராணம் சொல்லுது. இந்த நாகத்தை முருகனா பாவித்து மக்கள் வழிபட்டுட்டு வர்றாங்க. அந்த பாறைக்கு பின்புறம் உள்ள பீடம் போன்ற அமைப்புல மூன்று வடிவங்கள் இருக்கு. அந்த வடிவத்தை சிவன், கணபதி, அம்பிகையா நினைச்சு பூஜை செஞ்சுட்டு வர்றாங்க. பொதுவாகவே முருகன் தான் பெற்றோருக்கு நடுவுல காட்சி தருவார். இங்க விநாயகர் பெற்றோருக்கு நடுவுல காட்சி தர்றது மிகவுமே சிறப்புக்குரியது. maruthamalai கோவிலோட அடிவாரத்துல தான் தோன்றி விநாயகர் சன்னதி இருக்கு. இவர் மலையில இருக்க முருகனை நோக்கி துதிக்கைய நீட்டினது மாதிரி இருக்குது மிகவும் சிறப்பு. இந்த விநாயகர் சுயம்புவாக இங்க தோன்றி அருள் புரிகிறார். இவருக்கு பக்கத்துல இன்னொரு விநாயகர் சிலையை பிரதிஷ்டம் பண்ணியிருக்காங்க. சுயம்பு விநாயகருக்கு அபிஷேகம் பண்ண அப்புறம்தான் பிரதான விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. முருகனுக்கு உகந்த நாளான கிருத்திகை, சஷ்டி, விசாகம் மற்றும் அமாவாசை நாட்கள்ல இந்த விநாயகருக்கும் விசேஷ பூஜை நடத்துறாங்க. அதனாலேயே இந்த விநாயகரை தம்பிக்கு உகந்த விநாயகர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. maruthamalai முருகனை தரிசிக்க போறவங்க இவரை வணங்கிட்டு தான் மேலே கோவிலுக்கு போகணுங்கிறது ஐதீகம். முருகனுக்கு வாகனம் மயில்னாலும் ஒரு சில ஊர்களில் உள்ள கோயிலில் முருகனை குதிரையில எழுந்தருள செய்வாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, முற்காலத்தில் maruthamalai கோவிலில் திருடர்கள் திருடிட்டு போகும்போது முருகன் குதிரையில போய் மறித்து பொருட்களை திரும்பவும் கோவில் அடையும்படி செஞ்சாருன்னு சொல்லுவாங்க. முருகன் குதிரையில வேகமா போன போது குதிரை மிதித்த இடத்துல பள்ளம் விழுந்தது. மலைப்பாதையில உள்ள ஒரு பாறையில இந்த தடம் இருக்கு. இங்க இருக்க மண்டபத்துல முருகன் குதிரையில வந்த ஒரு சிற்பம் இருக்கு. பழமை வாய்ந்த சிவன் கோயில்ல சிவன் சுயம்புலிங்கமா காட்சி தருவார். ஆனா இந்த தலத்துல முருகன் சுயம்பு மூர்த்தியா இருக்காரு. இவரோட வள்ளியும் தெய்வானையும் சுயம்பு வடிவில் இருக்கிறது சிறப்பு. இந்த முருகனையே இந்த தலத்தோட ஆதிமூர்த்தின்னும் இவர் இருக்க சன்னதி ஆதி மூலஸ்தானம்னு குறிப்பிடுறாங்க. ஆதிமூர்த்திக்கு முதல்ல பூஜை செஞ்ச அப்புறம்தான் பிரதான முருகனுக்கு பூஜை நடக்குது. கிருத்திகை நாட்கள்ல மக்கள் அதிக அளவுல பாலாபிஷேகம் செஞ்சு வழிபடுறாங்க. நீங்க மறுமுறை மருதமலைக்கு போகும்போது மேலே காணொலியில பார்த்தவற்றையெல்லாம் நல்லா கவனிச்சு பார்த்துட்டு வழிபட்டுட்டு வாங்க. முருகரோட அருள் அனைவருக்கும் முற்றிலும் கிடைக்கட்டும். ஓம் சரவண பவ. இதே போல நிறைய வீடியோக்களை காண உங்கள் சுகாஸ் சுட்டி ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.